الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. நிகரில்லா வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாண்பில்லா புகழனைத்தும். அவ்விறையோனின் சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் சர்தாரே ஆலம் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது, அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கெல்லாம் ஈமானை இஸ்லாத்தை நசீபாக்கி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்தினர்கள் என்கிற பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை குறித்து நாம் பேச இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த தலைப்பின் பிரகாரம் நல்ல முறையில் பேசுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கேட்டதன் பிரகாரம் அமல் செய்கிற நசீபையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குர்ஆனில் சொல்லும் பொழுது, நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். வ இன்னக லஅலா குலுகின் அஸீம். குலுக் என்றால் குணம் என்று பொருள். நபியை பார்த்து சொல்லும் பொழுது ஹுலுக்கின் அஸீம் என்று சொல்கிறார். ஆக உச்சபட்சமான அஹ்லாக் குணம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது. அல்லாஹு தஆலா நபிமார்களை இந்த உலகிற்கு அனுப்பி வைத்தார். நபிமார்களை உலகிற்கு அனுப்பி வைத்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக சில குணங்களை அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக சில குணங்களை சொல்லிக் கொடுத்தார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக சில குணங்களை சொல்லிக் கொடுத்தார். எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹு தஆலா ஒரு குணத்தை அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இன்னும் சொல்ல போனால் மக்கள் என்ன குணத்தில் இருக்கிறார்களோ அந்த குணத்திற்கு தோதுவாகத்தான் நபிமார்களையே அல்லாஹ் அனுப்பி வைத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் அந்த மக்கள் கொடூரமானவர்கள், சாதுவானவர்கள் இல்லை, ரொம்ப முரண்டு பிடிக்கக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை சொன்னா உடனே செய்ய மாட்டாங்க. ஏன், எதுக்கு, எப்படி, என்ன என்றெல்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்பார்கள். வித்தியாசமாக கேள்விகளை கேட்கக்கூடியவர்கள், சற்றென்று கட்டளை வந்தவுடன் செய்யக்கூடியவர்கள் அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு தோதுவாகத்தான் அந்த நபியை அல்லாஹ் அனுப்பி வைத்தார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاص.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா கடமையாக்கினான். எதை கடமையாக்கினான்? பழிக்கு பழி வாங்கித்தான் ஆக வேண்டும் என்பதை கடமையாக்கினான். அவங்க கூட்டத்துக்கு அது கடமை. ஒருவரை வெட்டினால் மறுபடியும் வெட்டியவனை வெட்ட வேண்டும். பல்லை உடைத்தவனுக்கு பல்லை உடைக்க வேண்டும். காதை அறுத்தவனுக்கு காதை அறுக்க வேண்டும். மூக்கை அறுத்தவனுக்கு மூக்கை அறுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார், ஒருவருக்கு ஒருவரின் மீது காயத்தை ஏற்படுத்தினோம் என்றால் அதே அளவிற்கு காயத்தை ஏற்படுத்த வேண்டும். அவங்களுக்கு அதுதான் விதி, அவர்களுக்கு அதுதான் விதி. அப்படி ஒரு குணாதிசயங்கள் உள்ள மக்கள் அவங்க. அப்படி நீ அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எதிரில் இருப்பவன் சாதுவாக இருக்க வேண்டுமா? இப்ப நீ வெட்டுன்னு அவனும் வெட்டிதான் ஆகணும். அது சட்டம், அவர்களுக்குரிய சட்டம். அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில குணங்களை கொடுத்தார். அவர்கள் ரொம்ப சாதுவான மக்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் சாதுவான மக்கள். அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? அடித்தால் மன்னிக்கவும் செய்யலாம், அடிக்கவும் செய்யலாம் என்கிற விதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. வேணும்னா அடிக்கலாம், இல்லைன்னா என்ன செஞ்சிடலாம், மன்னிச்சு விட்டுறலாம், போனா போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம். திருப்பி அடிச்சு தான் ஆகணுங்கிறது இல்லை. அப்படியே இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பார்த்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லா கூட்டத்தவர்களும் நபியின் உம்மத்தில் உண்டு. கொடூரமானவங்க இருக்கிறாங்க, சாதுவானவங்க இருக்கிறாங்க, நடுநிலையானவங்க இருக்கிறாங்க. எல்லா மக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே உண்டு. அல்லாஹ் நபியை பார்த்து சொன்னால், நீங்கள் ஹுலுகின் அஸீம், மகத்தான குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள். குர்ஆன் என்பது எழுத்து வடிவிலானது. குர்ஆன் என்பது எழுத்து வடிவில் உள்ளது நமக்கு. செயல் வடிவு என்றால் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், நபியின் குணத்தை பற்றி சொல்லுங்கள், நபியின் குணம் எப்படிப்பட்டது? ஆயிஷா அம்மா சொன்னாங்க, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நபியின் குணம் குர்ஆனை போன்று. குர்ஆனை நீங்கள் படித்ததில்லையா? குர்ஆன் என்னவோ அதுதான் நபியும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர்களாகிய நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தில் கொஞ்சமாவது இருக்க வேண்டாமா? இன்றைக்கு குணங்கள் மறந்து போகிறது. குணங்கள் என்பது மாறி போய் விட்டது. நல்ல பண்புகள் என்பது ஒரு காலத்தில் வரவேற்கப்பட்டது. இன்னைக்கு நம் நண்பர்களையே எடுத்துக்குவோமே, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர் எதிரியாகத்தான் இருக்கணும். இவருக்கு அவரை பிடிக்கலன்னா இவருடைய நண்பருக்கும் அவரை பிடிக்காம தான் இருக்கணும் என்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு இருக்கா இல்லையா? யதார்த்தமாக வந்துவிட்டது. பழக்கத்தில் அப்படியே ஆயிடுச்சு. நமக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா நாம இன்னொருத்தரோட முகபத்து வச்சிருக்கிறோம். அவர் என்ன செய்யணும்? அவர் மீது பகைமை கொள்ள வேண்டும், அவரை வெறுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். குணங்களை முழுமைப்படுத்தி சொல்வதற்காகவே, முழுமைப்படுத்தி காட்டுவதற்காகவே நான் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன் நபியாக. நபி அவர்கள் நமக்கு அனுப்பப்பட்டது குணத்தை முழுமைப்படுத்தி சொல்லிக் கொடுப்பதற்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில்மன் கதஅக வஅஃபு அம்மன் வலமக. சில்மன் கதஅக, உங்களை துண்டித்து வாழ்பவர்களோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். வஅஃபு அம்மன் வலமக, உங்களுக்கு ஒருவர் அநியாயம் செய்து விட்டால் அவரை மன்னித்து விடுங்கள். இந்த குணம் யாருக்கு, யாரால் சொல்லிக் கொடுக்க முடியும்? வார்த்தையாக சொன்னது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அநியாயம் செய்தவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குணத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும். குணத்தை கொண்டுதான் மதிப்பு. இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் பரவி இருப்பது என்ன? பணத்தை கொண்டுதான் மதிப்பு. பணம் இருந்தா நல்லா மதிப்போம், பணம் இருந்தா நல்லா கவனிப்போம். வசதியானவருக்கு வாய்ஸ் இருக்கு இல்லையா? வசதியானவராக இருந்தா எங்கேயும் அவர் பேசலாம், அவருக்கு குரல் கொடுக்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு.
ரொம்ப ஏழையாக இருப்பார், அவருக்கெல்லாம் சபையில மதிப்பு இருக்காது. இன்றைக்கு இன்றைக்கு பரவலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிப்பதற்கு முன்னதாக அவர்களுக்கு நிக்காஹ் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடக்கிற போது அபூ தாலிப் அவர்களும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சிறிய தந்தை அவரும் நௌஃபல் அவரும் என்ன செய்கிறார், ரெண்டு பேரும் பேசுறாங்க. பேசும்போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தரப்பினர் சொல்கிறார்கள், எங்கள் பிள்ளை செல்வ சீமாட்டி என்று சொல்கிறார்கள். செல்வ சீமாட்டி, பணம் அதிகமாக இருப்பவர்கள், மிகப்பெரிய செல்வந்தர் என்னுடைய பிள்ளை என்று அவர்கள் சொன்னபோது அபூ தாலிப் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பிள்ளை குணத்தில் சிறந்தவர் என்று சொன்னார்கள். குணத்தில் சிறந்தவர் என்று சொன்னார்கள். பெரிய செல்வம் இருந்தது, ஆனால் குணத்திற்கு முன்னால் பணம் என்பது ஒன்றுமே இல்லை. அவர்களிடத்தில் பணம் இருந்தது, அதை இஸ்லாத்திற்காக செலவு செய்தார்கள். அவர்களிடத்தில் இருந்த பணம் காசுகளை நாம குறைத்து மதிப்பிடல. குறைத்து மதிப்பிட வேண்டுமானால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பினை வேண்டாம் நாம குறைச்சு மதிப்பு போடலாம். ஏன்னா எல்லாமே பணம் காசுகளை கொண்டுதான், பணத்திற்காகத்தான் எல்லாமும் என்கிற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளைக்கு மறுமையில எல்லா அமல்களையும் விட மிகவும் கனத்தால் தாழ்ந்து போகக்கூடிய தட்டு எந்த தட்டு தெரியுமா? குணத்தை கொண்டு அளக்கப்படக்கூடிய தட்டு தான். குணம் என்பதை ஒரு தட்டுல வச்சு எல்லா செயல்களையும் ஒரு தட்டுல வச்சா குணத்தினுடைய தட்டு தான் கீழே போகும், ரொம்ப கனமாக இருக்கும். நல்ல குணம் உடையவர்களாக நாம் வாழ வேண்டாமா? இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவெல்லாம் விழித்திருந்து பகலெல்லாம் நோன்பு நோற்று. எவ்வளவு பெரிய விஷயம் அது. எப்ப பார்த்தாலும் இரவெல்லாம் விழித்திருக்கிறார். எதுக்காக? இபாதத்து செய்யறதுக்காக. இபாதத்து செய்வதற்காக, வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக இரவெல்லாம் விழித்திருக்கிறார். பெரிய பாக்கியம்தான்.
அது போதாதுன்னு சொல்லி பகலெல்லாம் நோன்பும் வைக்கிறார். அல்லாஹுவை அடைய வேண்டும், எப்படியாவது அந்த சிறப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார். என்ன அர்த்தம்? வணக்கத்திலேயே இருக்கிறார்னு அர்த்தம். இபாதத்து தான், இரவும் இபாதத்து தான், பகலும் இபாதத்து தான். இப்படி இருக்கக்கூடியவரை விட ஒரு குணம் உடையவர் நற்குணத்தால் இரவெல்லாம் வணங்கி நின்று வணங்கி பகலெல்லாம் நோன்பு வைப்பரை நோன்பு வைப்பவரை விட இவர் முந்தி விடுகிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நல்ல தொழுகிறார் ஹாஜியார், நல்ல தொழுகிறார். ஆனா குடும்பத்துக்கு மத்தியில் அவருடைய நிலைப்பாடு என்ன? பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், அவருடைய நிலைப்பாடு குடும்பத்தார்களுக்கு மத்தியில என்ன? எப்படி குடும்பத்தார்களுக்கு மத்தியில நடந்துக்கிறார்? மக்களுக்கு மத்தியில எப்படி நடந்துக்கிறார்? மார்க்க விஷயங்கள்ல அவர் எப்படி இருக்கிறார்? ஏதோ இரவுல நின்று வணங்குறதும் பகல்ல நோன்பு வச்சுட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அங்க வீட்டுல போய் பார்த்தா ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு, ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இப்போ நம்முடைய கேள்வி, தொழுது என்ன, நோன்பு வைத்து என்ன, இவ்வளவு இபாதத்து செய்யறது எதுக்கு, இவ்வளவு வணக்க வழிபாடுகள் எதற்கு? குணம் ஒன்று சரியில்லைன்னா அந்த இபாதத்துக்கே மதிப்பில்லை. நமக்கு முக்கியமான தேவை ஈமான் கொண்டதற்கு பிறகு ஒன்று தேவைப்படுமேயானால் அது அகலாக்கு தான், நல்ல குணம்தான். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமினை பார்த்து இன்முகத்தோடு நீங்க சிரிக்கிறீங்க இல்லையா, அது தர்மம் என்று சொன்னார்கள். அதுக்கு சதக்காவுடைய நன்மை உண்டு. இன்றைக்கு முகத்தை திருப்பிச் செல்லக்கூடிய நிலை, எப்பொழுதும் உம்முன்னே இருப்பார், சிரிக்கவே மாட்டார், உம்முண்டு இருப்பார், இடிஞ்ச முகத்தோடு இருப்பார். இவர்களெல்லாம் என்ன சொல்றது? முஃமினை பார்த்து புன்முறுவல் கூர்த்தால் அதற்கு சதக்காவுடைய நன்மை கிடைக்கிறது. இதெல்லாம் யாரிடத்தில் நாம் படித்துக் கொள்ள வேண்டும்? யார் நமக்கு படித்துக் கொடுப்பார்கள்? ஒவ்வொரு நாளும் நாம் துவா செய்கிறோம், அல்லாஹும்ம தய்யிப் அர்ஸாக்கனா வ ஹஸ்ஸின் அக்லாக்கனா. யா அல்லாஹ், எங்களுக்கு வரக்கூடிய ரிசுக்கெல்லாம் மனமானதாக ஆக்கி கொடு. வ ஹஸ்ஸின் அக்லாக்கனா, எங்களுடைய குணங்களை அழகாக்கி கொடு. கண்ணாடியில முகம் பார்க்கிறப்ப என்ன ஓதணும்? அல்லாஹும்ம அன்த ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுல்கி.
யா அல்லாஹ், என் தோற்றத்தை அழகாக்கியது போல என் குணத்தையும் அழகாக்கு. வெளி தோற்றத்தை வச்சு ஒண்ணுமே கிடையாது. வெளி தோற்றத்தை வைத்து எதுவும் இல்லை, எந்த மதிப்பும் இல்லை. உள்ளத்தை அழகாக்க வேண்டும், குணத்தை அழகாக்க வேண்டும். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கண்ணாடி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணாடியில முகம் பார்க்கிறோம், தாடியை சரி செய்யறோம், முடியை சரி செய்யறோம், முகத்துக்கு அழகு பூசுறோம், எல்லாம் செய்யறோம். அல்லாஹ்வுக்காக நாம் நம்மை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். இன்றைக்கு நம்முடைய முஃமின்கள் நமக்கு கண்ணாடிகள். முஃமின்கள் கண்ணாடி தானே, நாம சரி செய்யணுமா இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமா இல்லையா? நம்மால நீ தப்பு பண்றப்பா அப்படின்னு சொன்னா அதோட உறவை முறிச்சுக்கிறோமா இல்லையா? நல்ல நண்பர்கள் யார்? நல்ல நண்பர் யார் என்று ஹதீஸ் ஷரீஃபுகளில் பார்க்கிற போது நம்மிடத்தில் இருக்கும் தவறை சுட்டிக்காட்டி அதை சரி செய்வாரே அவர்தான் சிறந்த நண்பர் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபுகளில் பார்க்கிறோம். நம்மிடத்தில் இருக்கும் குறையை சொல்லி காட்டி இந்த மாதிரியெல்லாம் குறை இருக்குது, மனைவியிடத்திலே இப்படி நடந்துக்கிற, நண்பர்களிடத்திலே இப்படி நடந்துக்கிற, வெளி உலகத்திலே இப்படி நடந்துக்கிற, வியாபாரத்திலே இப்படி செய்யற, நீ கொஞ்சம் ஹராம செய்யற, இப்படியெல்லாம் சொன்னால் அப்படியா என்று திருத்திக் கொள்ளக்கூடிய காலம் இன்றைக்கு மாறி போய்விட்டது. அப்படி காலம் இல்லை இன்னைக்கு. நீ தப்பு செய்யறண்டா உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடான்றமே. தவறை சுட்டி காட்டுபவனிடத்தில் நாம என்ன செய்யறோம்? நீ ஒழுங்கா இருறா, ஒன்றை இவ்வளோ குறை இருக்கு என்று பேச தொடங்கி அதோட உறவை முறிச்சுக்கிறோம். அவ சரியில்லைப்பான்றோம். இல்ல மாஷா அல்லாஹ், சிலர்கள் உண்டு, சொன்னால் கேட்கக்கூடியவர்கள், திருத்திக் கொள்ளக்கூடியவர்கள் உண்டு. இந்த தவறை என்று சொல்லுகிற போது அதை சட்டென்று மாற்றிக்கொள்ளக்கூடிய குணம் வேண்டும் முஃமின்களுக்கு. சில நேரங்கள்ல அஜர்த்தே என்ன ஆயிடுவார்? பகைவர் ஆயிடுவார். அஜர்த்து மேலேயே பகைமை உண்டாயிடும், கோபம் வந்துடும். சஃப சரி செய்யுங்கன்னு சொன்னா என்ன வந்துடும்? கோபம் வந்துடும். பள்ளிவாசல்ல பேசாதீங்கன்னா முஃமினுக்கு முஃமின் சொல்லிக் கொடுக்க வேண்டுமா இல்லையா?
நமக்கு காட்டித் தரப்பட்ட வழிமுறை அல்லவா அது? பள்ளிவாசல்ல பேசாதீங்கன்னா பேசக்கூடாது, வெளியில போயிடணும். பள்ளிவாசல்ல என்ன பேச்சு இருக்கு? நல்ல விஷயங்கள் பேச முடிந்தால் பேசலாம். இங்கே நமக்கு ஊரு கதையையும் உலக கதையையும் வெட்டி கதையையும் வீணான விஷயங்களையும் பேசுவதற்காக பள்ளிவாசலை நாம் பகட்டுக்காக பள்ளிக்கு வருவது என்பது மிக மோசமான நிலை. தக்பீர் தஹரீமான்னு ஒண்ணு தொழுகையில் இருக்கு. தக்பீர் தஹரீமா, இமாம் அல்லாஹ் அக்பர் சொன்ன உடனே நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லி இருக்கிறோம். முஃமின் கண்ணாடி என்று சொன்னதால் அந்த தகவலை நாம சொல்ல வேண்டியது இருக்கு. முஃமின் கண்ணாடி என்பதால் நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. தொழுகையில் தக்பீர் தஹரீமா, இமாம் அல்லாஹ் அக்பர்னு கட்டின உடனே பின்னாடி வந்து நாம நின்று தக்பீர் கட்டிடணும். இந்த லுகருடைய தொழுகையை அசருடைய தொழுகையை நிய்யத்து வச்சு நாம தக்பீர் கட்டிடணும். உடனே ஆறு அமர உக்காந்து பேசி கொண்டு எல்லாரும் முடிஞ்சிட்டு சில நேரங்கள்ல பள்ளி உள்ள வந்தவனையும் பேசி முடியல, முடிக்க முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு. சலாம் கொடுத்த உடனேயே பேச ஆரம்பிச்சிடுறோம். துவாவுக்கு ஆமீன் கூட சொல்றது இல்ல. இமாம் ஓதுகிற போது பின்னாடி பேச்சு சத்தம் கேட்குது. இது என்ன விதமான ஒரு நிலை நமக்கு? என்ன ஒரு பொடுபோக்குத்தனம் இபாதத்து விஷயத்தில், மார்க்க விஷயத்தில் அப்படி ஒரு நிலை நமக்கு முன்னால் இருக்கிறது. எத்துணை தடவைகள் சொன்னாலும் ஒரு காதல வாங்கி மறு காதல விடுவது என்பது முஃமினுக்கு அழகில்லை. சஃப்ல வந்து நேராக நிக்கிறதே இல்லை. ஒரு சஃப்ல நாற்பது பேர் நல்ல நெருக்கமாக, அதாவது தோளோடு தோள் சேர்ந்து நின்றால் ஒரு நாற்பது பேர் நிக்கலான்னு வைங்களேன். நாம முப்பது பேர் தான் நிக்கிறோம். பத்து பேருடைய இடம் காலியாகத்தான் இருக்கு. சஃப்பை சரி செய்வது தொழுகையில் உள்ளது. அது தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? தொழுகுங்கள்னு சொல்லல, தொழுகையை நிலைநாட்டுதல். தொழுகையை நிலைநாட்டுதல் என்பது என்ன? தொழுகைக்குரிய வரைமுறைகள் என்னவோ எல்லாத்தையும் பார்த்து சரி செய்து சஃப்ப பேணி இமாமை பின்தொடர்ந்து எல்லாவற்றையும் சேர்த்து தான் தொழுகையை நிலைநாட்டுதல். கிடைச்ச இடத்துல நிக்கிறோம், ஃபேனுக்கு நேரம் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வேர்க்குது இல்லை, அதனால ஃபேனுக்கு நேரா நிக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் வேர்த்துட்டு போட்டுமே தொழுது முடிச்சுட்டு நாம தொடச்சிக்கலாம். இமாமுக்கும் வேர்க்குது, எங்கேயாவது போய் நின்றுக்கலாமா?
நாம் யோசிக்க வேண்டும், நல்ல குணத்திற்கான அடையாளம் நம்மிடத்தில் எத்தனை சதவீதம் என்று கேட்டால் ஜீரோ பெர்சன்டேஜ் தான் சொல்லணும். இபாதத்துகள் சார்ந்து நம்முடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது? வணக்க வழிபாடுகள் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் வர வைத்தான் என்கிற நிலையோடு, நிம்மதியோடு, சந்தோஷத்தோடு அல்லாஹ்வுக்கு சுக்ரியா நஃபில் தொழுகணும். தஹிய்யத்துல் மஸ்ஜித் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பள்ளியின் காணிக்கை. பள்ளியின் காணிக்கை எதுக்கு? பள்ளியின் காணிக்கை பள்ளிக்கு அல்லாஹ் வர வைத்தான் என்பதற்கான நன்றி தான் அது. பள்ளிக்கு வர வச்சிய வீட்டுல வெட்டி வேலை பார்க்காம வெளியில தேவையில்லாத வேலையை நான் பார்க்கறதை விட்டுட்டு என்னை நீ என்ன செஞ்ச, பள்ளிக்கு வர வைத்தாயே என்கிற நன்றி உணர்வுக்காக மீண்டும் மீண்டும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தஹிய்யத்துல் மஸ்ஜித், தஹிய்யத்துல் வுது, ஒது செய்ய வைத்தியே அதுக்கான காணிக்கை. இன்னும் நான் ஒதுவோடு இருக்கணும், ஒது செய்யணும், நிறையா இபாதத்து செய்வதற்கு. எங்க போச்சு அதெல்லாம்? இபாதத்துகள் என்பது அதனுடைய அசல் நிலையே மாறி போச்சு. இனிமே நாம என்ன செய்யணும்? முஃமின் ஒரு முஃமினுக்கு கண்ணாடி. சஃப என்ன செய்யணும்? சேர்ந்து நிக்கணும். சஃப சேர்ந்து நிக்கணும். நெருக்கி நிக்க கூடாது, இறுக்கி நிக்க கூடாது. என்ன செய்யக்கூடாது? இறுக்கமாக இல்லாமல் நெருக்கமாக நிக்கணும். சஃப்புல சேரலைன்னா இங்கே உங்களுடைய உள்ளம் ஒன்று சேரவில்லை என்றால் பள்ளிக்கு வெளியில ஒன்று சேரவே சேராது. பள்ளிக்கு வெளியில ஒன்று சேராது. உங்கள் முகத்துக்கு முன்னால் நீங்கள் கருத்து வேறுபாடுகளை காண்பீர்கள் என்றே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுக்குரிய ஆளு நாமாக ஆக வேண்டும். நஊது பில்லாஹி மின்ஹா. நம் மூலமாக பாருங்களேன், நாம நிக்கிறத பார்த்து தான் நம்முடைய சந்ததியினர்கள் பழகுவார்கள் இல்லையா? நாம ஏட்டிக்கு போட்டியா நின்றா நம்மை பார்த்து நம்முடைய சந்ததியினர்கள், நாம அப்படித்தானே தொழ ஆரம்பிச்சோம், ஓத ஆரம்பிச்சோம், எல்லா நன்மையான காரியங்களையும் அவர்கள் செய்வதை பார்த்து தானே செய்ய தொடங்கினோம். இப்ப நம்மை பார்த்து நம்மை பார்க்கக்கூடிய சிறுவர்கள் அவர்கள் பிற்காலத்தில் ஒழுக்கமானவர்களாக, நேர்மையானவர்களாக, நீதமானவர்களாக ஆக வேண்டும் என்றால் நாம தான் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். உயர்ந்த குணங்கள் இதுவெல்லாம். நம்முடைய தவறுகளை சரி செய்து கொள்வது, பள்ளிவாசலாக இருக்கட்டும், வெளியிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் நம்முடைய குணத்தை அழகாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நற்குணவாதிகளாக, நற்குணத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.